ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, பட்ட இடத்திலேயே படும். கெட்ட குடியை கெடுத்துக்கொண்டே இருப்பான். கெட்டுவிட்டாய் என்று தெரிந்தாலும் இடைவிடாது உன்னை அடித்துக் கொண்டே இருப்பான். பிள்ளையே, ஓய்வெடுக்க கூட நேரமில்லாமல் பிரச்சனைகளை அடுக்கடுக்காக கொடுத்து கொண்டு உன் வலிகளை அதிகமாக்கி, உன் வேதனைகளை அதிகமாக்கி, உன் கண்ணீரை ஆறாக்கி, உன்னுடைய வாழ்க்கையை நரகமாக்கி அதில் சந்தோஷப்படும் அளவை அவன் அதிகரித்துக் கொண்டிருக்கிறான். நாளுக்கு நாள் இப்படியே அதிகமாகி போய்க் கொண்டிருக்கும் உன் பிரச்சனைகளுக்கு என்று முற்றுப்புள்ளி வைப்பாய் தாயே என்று என்னிடம் பல நாள் கேள்விகள் கேட்டிருக்கிறாய். நானும் பதில் சொல்கிறேன் என்று உன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு இருக்கிறேன். தங்கமே, இன்னும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் ஒரு செய்தி உன் செவிகளுக்கு வரப்போகிறது. அது நடந்து கொண்டிருப்பதை பற்றி அல்ல, நடக்கப் போவதை பற்றி. தங்கமே, வாழ்க்கையில் இனி என்னதான் நடக்கப் போகிறது? நடக்க வேண்டியது எல்லாமே நடந்துவிட்டதே, இனி என்ன மிச்சம் மீறி இருக்கிறது என்று உன் மனம் புலம்புவதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அன்பு குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்கள் அளவில்லாததுதான். என்னை போல யாருமே இனி சிரமப்படக்கூடாது என்று கூட நீ எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நான் பட்ட வழிகளில் ஒரு சதவீதம் கூட யாரும் படமாட்டார்கள். அந்த அளவுக்கு நான் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் வேதனைகள் நிரந்தரமல்லாதது என்பது எனக்கு தெரியும். நீ அதை நம்ப வேண்டுமே. அந்த நம்பிக்கை இல்லாமல் தானே வேதனையை சுமந்து கொண்டு எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற வேதனையில் துடித்து வருகிறாய். ஏனென்றால் நம்பி நம்பி ஏமாந்தது இன்னும் உன் வாழ்க்கையில் தொடருமோ என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, வருத்தப்படாதே என்ற ஒரு வார்த்தையைத்தான் நான் இப்போது சொல்ல முடியும். ஏனென்றால் எதை சொன்னாலும் நம்ப முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய் நீ. அதனால் நான் என்ன சொன்னாலும் உன்னால் நம்ப முடியாது.
நடந்து முடிந்த பிறகு நீயே என்னை நம்புவாயல்லவா? நான் சொன்ன வாக்கு பலிக்கும் வாக்கு, நான் சொன்ன வாக்கு தெய்வ வாக்கு, நான் சொன்ன வாக்கு சத்திய வாக்கு என்பதை நீ ஒப்புக்கொண்ட பிறகு உன் தாய்க்கு நன்றி சொன்னால் போதும். பிள்ளையே, உன் வாழ்க்கையை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டு தான் உயரத்தில் கோபுரத்தில் வாழ்கிறேன் என்ற அகந்தை கொண்ட ஒரு குடும்பத்தை தரை மட்டமாக்கத்தான் நான் என்று உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதில் எனக்கு என்ன சந்தோஷம் தாயே என்று கேட்கிறாயா? சொல்கிறேன் கேள். இன்னும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் நீ கேட்கப்படும் ஒரு செய்தி உனக்கு சந்தோஷ செய்தியாக இருக்கும். அதாவது, உன் வாழ்க்கையை வீணாக்கி உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து நீ தனிமரமாக நிற்க வேண்டும் என்று நினைத்து உனக்கு அத்தனை பாவ செயலையும் செய்து நீ விடும் கண்ணீரை பார்த்து கை கொட்டி சிரித்தான் அல்லவா? அவமானங்களை உன் தோளில் சுமத்த வேண்டும் என்று உன் உறவுகளையும் உன்னை விட்டு விலக வைத்து அவன் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து உன் வாழ்க்கையை வீணாக்கும் நிலைக்கு தள்ளிவிட்டான் அல்லவா? அந்த பாவம் அவனை சுமக்கப் போகிறது. இனி அவன் நிமிர்ந்து பார்க்க கூட முடியாத நிலைக்கு தள்ளப்பட போகிறான். அவனை பற்றிய, அவன் குடும்பத்தை பற்றிய ஒரு செய்தி இன்னும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில் உன் செவிகளுக்கு கேட்கும். நீ சந்தோஷப்படுவாய். அதாவது ஒருவன் வீழ்ந்து விட்டான் என்ற சந்தோஷம் உனக்கு இருக்காது பிள்ளையே. ஏனென்றால் உன் இளகிய மனதை பற்றி எனக்குத்தான் தெரியும். ஆனால் நீ சந்தோஷப்படும் செய்தி வேறொன்று. அதனால் நீ சந்தோஷப்படத்தான் போகிறாய் இன்னும் எழுபத்தி இரண்டு மணி நேரத்தில். இனி உனக்கோ உன் பிள்ளைக்கோ உன்னை சார்ந்தவர்களுக்கோ எந்த இழப்பும் இல்லாமல் உன் குடும்பம் கோபுரத்தில் அமரப்போகிறது. வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. இனி எந்த ஒரு பகையும் உருவாகாமல் இருக்க, யாரும் செய்வினைகள் உனக்கு செய்யாமல் இருக்க, உன் வீட்டில் எதிர்மறை சக்திகள் அணுகாமல் இருக்க, உன் தாய் மீண்டும் உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என் கைகளில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் வாழ்க்கையை நான் பிடித்து கொள்ள என் கரங்களை உன் வீட்டிற்குள் அழைப்பாயா?
பிள்ளையே, உனக்கான விடை கொடுக்க காத்திருக்கிறேன். என்னை காக்க வைக்காதே. ஓம் சக்தி. நன்றி.